வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். கண்டிப்பாக நீங்கள் செய்யும் நம்பிக்கையான பிரார்த்தனை கண்டிப்பாக உண்மையான பிரார்த்தனை கைகூடும். ஶ்ரீஅன்னை அடைந்த இடம் சிருஷ்டியின் ஆரம்பம். அங்கு அவர் இறைவனை கண்டதையும் இறைவனின் அன்பும் பரிசும் கிடைத்ததையும் உலகுக்கு தான் அன்பின் பாத்திரமான இறைவன் விரும்பியதாக ஶ்ரீஅன்னை கருதுகிறார். ஆயுத பூஜை டைமு ஶ்ரீ அன்னையை அழைத்தனர். ஶ்ரீ அன்னையும் அன்பர்களின் அழைப்பை ஏற்று ஶ்ரீ அன்னையும் அந்த பூஜையில் கலந்துக்கிட்டாங்க. பூஜை செய்தவர்களுக்கு சாப்பிட ஶ்ரீஅன்னை கையில் கொண்டு வந்ததை கொடுத்தார். அவர்கள் ஶ்ரீ அன்னையையும் சாப்பிட வேண்டி கொடுத்ததையும் சாப்பிட்டார்கள். ஶ்ரீ அன்னைக்கு இன்ஃப்ளூவன்சா என்ற ஜுரம் வந்தது. ஜுரம் வந்து 105 டிகிரியை தாண்டியது. ஜன்னி என்பதை அன்றிரவு முழுதும் நான் ஆராய்ச்சி செய்ய வேண்டியதாயிற்று. ஶ்ரீஅன்னை படுக்கையில் படுத்திருந்தார். ஸ்ரீ அரவிந்தர் அருகில் கட்டிலில் உட்கார்ந்திருந்தார். நடப்பது எல்லாம் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் சொல்லியபடி இருந்தார். ஜன்னி என்று நாம் அறிவது சிறு தேவதைகள் ஏராளமாக மனிதனை தாக்குவதாகும் என்பதை ஶ்ரீஅன்னை அனுபவித்து கொண்டு இருந்தார். படைப்படையாக அவை ஶ்ரீ அன்னையை தாக்கின. அவற்றின் கொடுமைக்கு அளவில்லை. 3 மணி நேரம் தாக்குதல் தொடர்ந்தது. பகவான் அருகில் இருந்தார். அவருடைய முழு சக்தியை மீறி கடுமையான ஜுரம் அடித்தது. இந்த பாதுகாப்பில்லாத மனிதன் என்னாவது என்றார் ஶ்ரீஅன்னை. முன்கூட்டி இத்தனையும் தெரிந்து அழைப்பை ஏற்க தாயுள்ளம் போதுமா? 1000 முறை உன்னை நீ சரி என நினைக்கின்றாய். 1000 முறையும் நீ தவறாக இருந்தாலும் உனக்கு நீ சரியாக படுகிறாய். ஶ்ரீஅன்னை 1000 முறையும் உன்னை மன்னித்து ஏற்கிறார். நம்மால் நம் குழந்தையை எத்தனை முறை மன்னிக்க முடியும் என்று நினைத்தால் ஶ்ரீஅன்னை நமக்கு விளங்கும். சாவித்திரி காவியம் பகவான் விரும்பி எழுதியது. இங்கிலாந்தில் இருக்கும் பொழுதே எழுத நினைத்தது. அவர் வாழ்நாள் முழுவதும் எழுதியது. தான் யோக பாதையில் முன்னேற காவியத்தை கருவியாக கொண்டதாக சொல்கிறார். அங்கு சத்தியவான் பூமாதேவியின் ஆன்மா சாவித்திரி பிரபஞ்சத்தின் காலத்தை கடந்த தாய் என்று கூறுகிறார் சாவித்திரியை ஶ்ரீஅன்னை.
அன்பு தன்னில் வெளிப்படுவதை ஶ்ரீஅன்னை விவரிக்கும் பொழுது மன்னிக்க முடியாத குற்றம் என்பது இல்லை. என்னால் எதையும் பொறுத்து கொள்ள முடியும். பிறரை வதைத்து இன்புறுபவர்களை இன்னும் என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை என்கிறார். பாம்பை கண்டால் நாம் பயப்படுறோம், அடித்து கொள்கின்றோம். ஶ்ரீஅன்னை ஒரு ஆசிரம தோட்டத்தில் பொழுது தாழம்பூ புதரிலிருந்து கருநாகம் வெளிவந்து விரைந்து ஸ்ரீ அன்னையை நோக்கி வந்ததாம். ஶ்ரீஅன்னை அதற்கு பயப்படலையாம், புன்முறுவல் செய்தாராம். பாம்பு தரையில் தன் படத்தால் அடித்து வணக்கம் செய்ததாம். என்ன வேண்டும் என்றார் ஶ்ரீஅன்னை. பாம்பு விரைந்து திரும்பியது. பாம்பின் கடுமையான உள்ளத்திலும் அன்பு சுரக்க செய்யும் தாய்மை ஸ்ரீ அன்னையுடையது. திடீரென கிளம்பி லேக் எஸ்டேட்டுக்கு போக வேண்டும் என்ற ஶ்ரீஅன்னை அங்கு வந்தவுடன் யாரையோ தேடி போவதைப் போல் வேகமாக போனாராம். வனாந்திரமான அவ்விடத்தில் தூரத்திலிருந்து ஒரு பாட்டி வந்து ஸ்ரீ அன்னையை கண்டு உன்னை காணவே காத்திருக்கிறேன் என்று கூறி திரும்பிச் சென்றார். பாட்டியின் குரல் கேட்டு ஆசிரமத்திலிருந்து ஶ்ரீஅன்னை 10 மைல் வந்து பாட்டியை சந்தித்து அனுகிரகம் செய்தாராம். மறைவாக வைத்திருந்த தென்னை மட்டையை நோக்கி ஶ்ரீஅன்னை நடந்தது பாக்டரிக்கு ஸ்ரீ அன்னையை அழைத்தவர்களுக்கு வினோதமாய் இருந்ததாம். மட்டைகளை பார்த்து உரையாடினாராம் ஶ்ரீஅன்னை. எங்களை எப்படி போட்டு வைத்திருக்கிறார்கள் பாருங்கள் என்று அவை ஸ்ரீ அன்னையிடம் கூறின. பாம்புக்கும் பாட்டியின் ஆன்மாவுக்கும் தென்னை மட்டைக்கும் தென்னை பாலை வெடித்து வரும் அழகிற்கும் ஶ்ரீஅன்னை உயிர் கொடுத்து உறவாடி உலகின் அன்பை பொழிகிறார். இதுதான் ஶ்ரீஅன்னை. ஶ்ரீஅன்னை ரொம்ப அன்பு உள்ளம் கொண்டவர்கள். அன்பர்கள் தவறு செய்தால் கூட அந்த தவறை மன்னித்து அவர்களை ஏற்று அருள் புரிபவர்கள் ஶ்ரீஅன்னை. அவங்க எந்த ஒரு பொருளுக்கும் எந்த ஒரு வயதினருக்கும் அவங்க மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு தெரியும் யாரிடம் எப்படி செல்ல வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்று. ஏன்னா அவங்க தெய்வத்தாய். கருநாகம் கடிக்க வர கருநாகமே ஸ்ரீ அன்னைக்கு வணக்கம் செலுத்திவிட்டு சென்றது. அப்போது எப்பேற்பட்ட கடவுளாக இருந்து எப்பேற்பட்ட அன்பு உள்ளமாக இருந்து ஸ்ரீ அன்னை அன்னையை பார்த்ததும் அந்த கருநாகம் வணக்கம் செலுத்திட்டு போனது. கருநாகத்தை பார்த்தா நம்மெல்லாம் பயந்து ஓடுவோம் இல்லைங்களா? தெய்வம் பூமியில் மனித ரூபத்தில் மக்களை காப்பாற்றவே அவங்க மனித பிறவி எடுக்கிறாங்க. அது ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஸ்ரீ அன்னையும் நமக்கு நம்ம மக்களை காப்பாற்றணும். மக்கள் பூமியில் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அவங்க கஷ்டத்தை போக்கி அவங்க நலமுடன் வாழவே இவங்க அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. இந்த வீடியோ பதிவை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.